இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சுகாதாரத்துறையில் பார்த்தீங்கன்னா 25 விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைக்கான போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. Data entry operator, assistant cum data entry operator, அப்புறம் பார்த்தீங்கன்னா junior assistant, dental assistant, radiographer, IT coordinator, அதுக்கப்புறம் வந்து ஓடி அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் வந்து நர்சிங். ஸோ இது மாதிரி 25 விதமான பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா 38 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த போஸ்டிங் ரிலேட்டடாக வந்து படிச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 38 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த வேலையை பார்த்தீங்கன்னா வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ டெம்பரரி பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. ஸோ இந்த வேலையை பார்த்தீங்கன்னா வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பொது சுகாதாரம் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இந்த வேலைக்கான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் எந்த போஸ்டிங் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்கை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு, ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற லிங்க்கு பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.